வணக்கம் மக்களே, புதுவையில் ஃபுட் vlog, white town, Auroville இதை பற்றி பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் புதுவையோட தமிழக வரலாறை பற்றி கேட்டிருக்கீங்களா? அதனை பற்றி இந்த காணொலியில் காண்போம். புதுவையை சோழர்கள் ஆரம்பித்து தொண்டைமான்கள், பல்லவர்கள், மீண்டும் சோழர்கள், அதற்கு பின்பு பாண்டியர்கள் என இந்த வரிசையில் தமிழ் மன்னர்கள் ஆண்டுள்ளார்கள். பாண்டிச்சேரி கடற்கரை 95 கிலோமீட்டர் உள்ளார போன மனிதனால் எழுப்பப்பட்ட ஒரு மதில் சுவர் காணப்படுகிறது. இந்த சுவர்கள் எதற்குன்னா, அந்த காலத்துல பல்வேறு நாடுகளான ரோமன், கிரேக்கர்களோட கடல் வாணிகம் செய்தார்கள். இந்த வணிக தொடர் எந்த இடத்துல நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, புதுவையில் இருக்க அரிக்கமேடு என்னும் பகுதியில் 1ஆம் நூற்றாண்டிலிருந்தே நடந்து இருக்கிறது. அங்க நடந்த அகழ்வாராய்ச்சியில் பல்வேறு நாட்டு மன்னர்களுடைய நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. அதுல முக்கியமான நாணயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோமன் எம்பரரான அகஸ்டஸோட நாணய காசும் கிடைச்சிருக்கு. அரிக்கமேடுல வணிகம் மட்டும் நடக்கல, பல்வேறு நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து இங்க மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருக்காங்க. அது எப்படி பல்வேறு நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து ஒன்றாக வாழ்ந்தாங்க என்று யோசிச்சீங்கன்னா, புதுவையில இன்றைய காலத்துல உருவான ஆரோவில் தான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழர் சமயமான ஆசீவகம் தழைத்து வாழ்ந்த பூமி. அதனால தான் இன்றளவும் புதுவையை சித்தர் பூமின்னு என்று சொல்கிறாங்க. இது போன்ற அரிய விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் Puduvai update-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.